இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் தரப்பிற்கு ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கில் ஓபிஎஸ் தரப்பிற்கு ஆதரவாக தலைமை தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தீர்ப்பு வழங்கியுள்ளது அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்து திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதிமுக தொடர்பாக நிலுவையில் உள்ள உரிமையியல் வழக்குகள் முடியும் வரை இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்துக்கு மனு அளித்ததாகவும், ஆனால் அந்த மனு மீது எந்த பதிலும் இதுவரை தேர்தல் ஆணையம் தரவில்லை என்று தெரிவித்தார். மேலும் தனது மனு மீது விசாரணை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று சூரியமூர்த்தி கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனுவை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், குமரப்பன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் சூரியமூர்த்தியின் மனு தொடர்பான அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு பதில் கிடைக்கப்பெற்றதாகவும் இது தொடர்பாக விரைவில் முடிவெடுக்கப்படும் என்று விளக்கம் அளித்தனர். இதற்கிடையே ஓபிஎஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் இந்த விவகாரத்தில் தங்களது தரப்புக்கு நோட்டீஸ் எதுவும் அனுப்பப்படவில்லை என்றும் தங்கள் தரப்பையும் கேட்ட பின்னரே இந்த மனு மீது முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதையடுத்து நான்கு வாரங்களில் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த மனு மீது முடிவெடுக்க வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓபிஎஸ் உட்பட அனைத்து தரப்பு கருத்தினையும் கேட்ட பின்பே முடிவெடுக்க வேண்டும் என்று கூறினர். இதனால் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் தரப்பினர் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் உள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.